sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் ஆறாம் நாள், தசமி திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி பத்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது ஒரு பொருளை வாங்குவதற்கோ வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் இருக்கக்கூடிய, மனசுல ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாருக்குமே வயதிற்கேற்றாற் போல பிரச்சனைகள் இருக்கின்றன. அவரவருக்கென்ற ஆசை அபிலாஷைகள்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு குறிக்கோள் இருக்கிறது. இந்த குறிக்கோளை அடைய முடியுமா முடியாதா என்பது போன்ற சில மனக்குழப்பங்கள் இருக்கும். இவர் உதவி செய்வாரா, அவர் உதவி செய்வாரா, இந்த மாதிரியான குழப்பங்களுக்கு எல்லாமே தைரியமாக ஒரு முடிவு கட்டக்கூடிய, உங்களுக்கே உற்சாகமும் புத்துணர்ச்சியும் பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியில குரு இருக்குதுன்றது ஒரு மகத்தான ஒரு உண்மையான ஒரு ஒளிவட்டம், ஒரு நம்ம தலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த அமைப்பு இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மாத காலத்திற்கு மேஷராசிக்காரர்களுக்கு நீடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆகவே எதையும் சமாளிக்கக்கூடிய வயதிற்கேற்றாற் போல தைரியம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு புதிய நண்பர்கள் இப்போது கிடைக்கக்கூடிய அமைப்பு, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே. கடந்த காலத்தில் இவர் சரியாக வருவாரா, இவரை வாழ்க்கை துணைவராக வச்சுக்கலாமா, இவரை வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்ள முடியுமா, அல்லது இவர் இதற்கு ஒத்து வருவாரா என்பது போன்ற சில குழப்பங்கள், சந்தேகங்களுக்கு அனைவருக்குமே விடை கொடுக்கக்கூடிய நல்லதொரு நாளாக, வயதிற்கேற்றாற் போல இனிய அனுபவங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்கு மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு, நற்செலவுகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். என்ன இருந்தாலும் செலவில் என்னையா நற்செலவுன்னு சொல்றீங்க ஐயா, ஒரு பொருட்சேர்க்கை, ஒரு செலவை செஞ்சு நம்ம பாக்கெட்லேருந்து பணம் போகுது, ஆனால் அது நல்ல விஷயத்துக்காக போகுது. போகின்ற பணம் ஒரு பொருளாக திரும்பி வருகிறது என்றால் அது ஒரு நல்ல செலவு இல்லையா? தங்கம் வாங்கிறது, ஒரு ஆடை அணிகலன் வாங்கிறது, ஒரு வீடு மனை வாங்குவதற்கான அட்வான்ஸ் கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு கையிலிருந்து போகக்கூடிய பணம் இன்னொரு நாளில் பல மடங்கு அப்படியே திரும்பி வரக்கூடிய நல்ல செலவுகளை செய்யக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுடைய வெளிநாட்டு கனவுகள் பலிக்கக்கூடிய நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும், ஆனால் அப்பா அம்மா ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க. இன்னைக்கு கேளுங்க, ஒத்துக்குவாங்க. உங்களுடைய அமைப்புகளின் அடிப்படையில் சரி, இந்த குழந்தைக்கு இந்த தகுதி, இந்த கல்வி அமைப்புகளை நம்ம செஞ்சு கொடுக்கலாம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வச்சா கூட குழந்தை நல்ல விதமாக படித்து விட்டு திரும்பி வரும் என்பது போன்ற உங்க மேல ஒரு நம்பிக்கையை பெற்றவர்கள் வைக்கக்கூடிய வெளிநாடு வெளிமாநில அமைப்புகள் சித்திக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் அதிலிருந்து அங்கே போகக்கூடிய வாய்ப்புகளும் வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தீவு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், கடல் சார்ந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடமாகிய வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்து அண்ணன் அக்காள்களின் மூலமான லாபங்கள் வரக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. மூத்தவர்கள் இன்றைக்கு இளையவர்களுக்கு வழி விட்டு ஒதுங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எவ்வளோ நாள் தான் இவர் அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கிறது, இவருக்கும் ஒரு தைரியமாக ஒரு தொழில் அமைப்புகளை தொடங்கலாம், அல்லது இவரை நம்பி ஒரு விஷயத்தை செஞ்சு பார்ப்போமே, நல்லா தானே இவர் செய்கிறாரு என்பது மாதிரியான இளைய பருவத்தினர், ஒரு முப்பது வயதுக்கு கீழே இருக்கிறவங்கள பெரியவங்க எல்லாருமே நம்பக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு ஆன்மீக அனுபவங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இஷ்ட தெய்வ தரிசனம்னு சொல்லக்கூடிய சில அமைப்புகள், ஒரு குலதெய்வ தரிசனம் செய்யக்கூடிய அமைப்புகள், அல்லது புனித யாத்திரை சொல்கிறோம் இல்லையா, காசி, கயா, கங்கா போன்ற யாத்திரைகளை செய்யக்கூடியது, கைலாஷ யாத்திரைக்கு இந்த வருஷம் போவதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய அளவிற்கு சில டிஸ்கஷன்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. வழக்குகளில் வெற்றி இந்த வாரத்திலேயே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாரத்திலேயே அதற்கான மூமெண்ட் இருக்கும். ஒரு நல்லவர் அறிமுகமாவது, அதை விட முன்பு இருந்ததை விட நல்ல வழக்குரைஞரை இப்போது அமர்த்தி கொள்வதன் மூலமாக இந்த வழக்கு வேறு மாதிரியாக திசை அமைப்புகளில் போய் நமக்கு இறுதியில் சாதகமாக முடியும் என்கின்ற எல்லாவற்றிலும் ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெற்றியை நோக்கி மட்டுமே மிதுன ராசிக்காரர்கள் போகக்கூடிய ஒரு சிறப்பு நன்னாள் இன்று. கடகராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் போன்ற ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய நாள். கசப்பாக தான் இருக்கும். இந்த வேலையை விட்டுடணுமா, அல்லது ஏதாவது ஒரு நிலையில் வேறு மாதிரி ஆயிடுமா, இந்த மாதிரியான ஒரு கசப்பான மாற்றங்கள், இது இப்படி தேவையில்லாமல் பண்ணிட்டோமோ, ஒரு இடத்துல டக்குன்னு வார்த்தையை விட்டுட்டோமோ, இந்த வேலையை இப்படி கோச்சிக்கிட்டு விட்டுருக்க கூடாதோ, அல்லது அந்த தொழிலை அவசரப்பட்டு ஆரம்பிச்சிட்டோமோ, அந்த மாதிரியான வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் ஒரு தயக்கம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் பரவாயில்லை, ஏதேனும் ஒன்று இன்றைக்கு நடந்துட்டா கூட இன்னும் மூணு மாசத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை மாற்றத்திற்கான ஆரம்ப அமைப்பாகத்தான். எதையுமே இங்கே கெடுதலாக சொல்ல முடியாது. கிரகங்கள் எல்லாமே ஒரு சில நிலையில ஒரு மனிதனை நன்கு வாழ வைப்பதற்காக அவனை இயக்குகின்றது தான். அப்போ ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு ஒரு நல்ல சீட்டில் இருக்கணும், ஒரு நல்ல பதவியில் இருக்கணும், நல்ல சம்பள உயர்வில் இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய வேலையில மாற்றத்தையோ வேலையை விடக்கூடிய சில நிர்பந்த அமைப்புகளையோ கோள்கள் தரும் இல்லையா? அந்த மாதிரியான நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேலை தொழில் அமைப்புகளில் சற்று கலக்கங்கள், மன பயங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆனாலும் கவலைப்படாதீங்க, இந்த வருஷம் தீபாவளிக்கு பிறகு படிப்படியாக அனைவருக்குமே ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஆரம்பங்கள் இருக்கின்றன. அடுத்த வருஷம் இதே மார்ச் மாதம் கடகராசிக்காரர்கள் எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள் என்பதே இப்போது கடகத்திற்கு Raasi Palan சொல்லக்கூடிய நல்ல அமைப்பாக அமையும். ஆகவே வெற்றியான நாள்தான் இன்று.
சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. வயதிற்கு ஏற்றாற் போல நல்லது நடக்கும். பெரியவர்களுக்கு சிறியவர்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய தன்மை. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்குது. குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு மூணு வருஷமாகவே குடும்பத்தில் சுப விஷயங்கள் எதுவும் நடக்கலை. ஆனால் இந்த வருஷத்தில் நம்ம செய்து பார்க்க முடியும். அதற்கான உறுதி நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதுக்குமே உண்டு. ஆகவே சிம்மத்தினருடைய சிறந்த நாட்களில் ஒன்றாக இதை சொல்லலாம். கணவன் மனைவி உறவு ரொம்ப இணக்கமாக இருக்கும். சில நிலைகளில் ஆரோக்கியம் நமக்கே நன்றாக இருக்கிறது என்பதை நாமே உணரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. இந்த வருஷமே சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லா தானே இருக்கும்னு அடிக்கடி ராசி பலனில் சொல்லிட்டு வரேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நம்முடைய வயதிற்கேற்றாற் போல சில சாதனைகளை செய்ய முடியும் என்பதற்கான அச்சாரம் போடுகின்ற சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா வழி சொத்துக்களில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. பூர்வீகத்தை விட்டுட்டு போயிடலாமா, பூர்வீகத்திற்கு திரும்ப வந்துடலாமான்றதுல ஒரு தெளிவான முடிவுகள் வரும். சிலருக்கு பூர்வீகத்தில் பிழைக்க முடியும், சிலருக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்து அதன் மூலமான சில அமைப்புகள் இருக்கும். ஆயினும் சொந்த ஊரை மறக்க முடியாத ஒரு நிலைமைகள் இன்றைக்கு வரும். சொந்த ஊரில் இருக்கக்கூடிய சில கோவில்களுக்கு கொடை கொடுக்கக்கூடிய தன்மை, ஒரு நன்கொடை கொடுக்கக்கூடிய தன்மை, கோவில் கும்பாபிஷேகத்திற்கு ஏதேனும் ஒரு நிலையில நம்மளை காரிய கமிட்டி உறுப்பினராக போடுகிறார்கள், அல்லது அது சார்ந்த சில ஐடியாக்களை எதிர்பார்க்கிறாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்களில் டிஸ்கஸ் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. வெளிநாடு வெளிமாநிலம் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், முக்கியமாக உணவுப் பொருட்கள் பனியன் ஏற்றுமதி, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்கள், டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்க, டெக்ஸ்டைல்ஸ் வச்சிருக்கிறவங்க, துணி சம்பந்தப்பட்டவங்க, ஸ்பின்னிங் மில் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய யோக நாள். ஒரு ஒரு வருஷமாகவே பொருள் நிறைய சேதாரம் ஆகி போச்சுங்க, நிறைய நஷ்டம். அதாவது வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்குது, இருந்தாலும் நான் இந்த அளவுக்கு இதை செலவு பண்ணியிருக்க தேவையில்லை. கொஞ்சம் அப்படியே சிக்கனம் பிடிச்சிருந்தேன்னா சில ஆயிரங்கள், சில லட்சங்கள், சில கோடிகளை நான் சேர்த்திருக்க முடியும். ஆனால் நான் தான் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்து விட்டேன்னு தனக்குத்தானே நொந்துக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இழந்த பணத்தை நீங்கள் திரும்ப வர வைக்கக்கூடிய சில அமைப்பு, எந்த இடத்துல தொலைச்சிங்களோ அதே இடத்துல திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் உருவாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சில பல கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த பங்குச்சந்தைன்னு சொல்லப்படக்கூடிய யூக வணிக அமைப்பு இணையதளத்தில் கொஞ்சம் நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த வருமானம் இப்போது நீட்டிக்கப்படக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு மாறக்கூடிய சில அமைப்புகளின் மூலமாக பங்குச்சந்தையில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய முதன்மை நாளாகவும் இந்த நாள் அமையும். எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் கூடுதல் சுபத்துவத்தில் இருப்பதால் வெளிநாட்டிற்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணங்களும் பலிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தூரத்தில் இருக்கின்ற கணவர் மறுபடியும் வீட்டுக்கே வந்துடணும், வேலையை இங்கேயே மாற்றிக்கிட்டு வந்துடணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை மனைவிமார்களுடைய மனம் மகிழக்கூடிய அளவிற்கு குடும்பத் தலைவர் மீண்டும் குடும்பத்திற்குள்ளேயே வந்து சேரக்கூடிய யோக நாளாக, அதற்கான முதன்மை அனுமதிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேற்கு நாடுகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது மாதம் மாதம் போயிடுறாரு, வார வாரம் போயிடுறாரு, வருடா வருடம் போய் விடுகிறார் என்பது போன்ற வெளி மாநிலத்திற்கு போகிறார், வெளி மாவட்டத்திற்கு போகிறார், வெளிநாட்டுக்கு போய் சென்று கொண்டு இருக்கிறார், குடும்பத்தை கவனிக்க மாட்டேன் என்கிறார் என்பது போன்ற குறைகளோடு இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மீண்டும் குடும்பத்தோடு இணையக்கூடிய அனுமதிகள் கிடைக்கக்கூடிய மனமாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு திருமணம் போன்ற விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள். இவர்தான் கணவர், இவர்தான் மனைவி என்பதில் இன்றைக்கு சில உறுதி அமைப்புகள் இருக்கும். ஒரு போன வருஷம் அல்லது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காதல் பிரேக்கப் ஆனவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு புதிய காதல் உருவாகக்கூடிய தன்மை, எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, அதைவிட மேலாக நேர்மையான முறையில் தம்முடைய ஒரு விருப்பத்தை தெரிவித்து அதற்கான சம்மதத்தை பெறக்கூடிய ஏழாம் இடத்தில் குரு பகவான் வலுத்து அமர்ந்து உங்களுக்கானதை உங்களுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் இருக்கக்கூடிய நல்ல நாள் துலாம் ராசிக்காரர்கள் வயதிற்கு ஏற்ற வகையில் இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான வேலை அமைப்பு அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே எந்த வேலை கரெக்டு நமக்கு அப்படின்ற ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்படக்கூடிய நாள். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி ஒரு மூணு தடவை எழுதிட்டேன், நாலு தடவை எழுதிட்டேன், அரை மார்க்கில் போயிடுச்சு, கால் மார்க்கில் போயிடுச்சு, அல்லது படிக்க உட்கார்ந்தாலே எதுவுமே தெரிய வர மாட்டேங்குது, அல்லது பரீட்சையில் எழுதும் போது எல்லாம் மறந்துடுது, இந்த மாதிரியான அமைப்புகள்லேயே தள்ளி தள்ளி போய் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு அரசு வேலை சரியானது தானா, அதை நீடிக்க முடியுமா என்பது போன்ற, கிடைக்குமா என்பது போன்ற ஒரு உறுதிகள், சந்தேகங்கள் விலகுதல் போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிரந்தர பணின்னு சொல்கிறோம் இல்லையா, டெம்பரவரியாக இருந்தவங்க எல்லாருக்குமே கன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே பதவி உயர்வு இன்றைக்கு சிலருக்கு உண்டு. ஒரு முதலாளி அல்லது மேலதிகாரியுடைய ஒரு கடைக்கண் பார்வைன்னு சொல்லும் இல்லையா, பரவாயில்லையே இவர் நல்லா வேலை செய்கிறாரே அப்படின்ற மாதிரி எல்லாருமே நன்றாக வேலை செய்தாலும் எல்லாருக்கும் அதற்கான ஒரு வெகுமதி கிடைத்து விடுவதில்லை. அந்த வெகுமதி கிடைப்பதற்கான தகுதி இப்போது அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பணி அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருக்கிற, மறுபடியும் அலுவலகத்துக்கு போக முடியல, எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியல, இந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நீங்கள் நினைத்தாற் போல அலுவலகத்தில் சில வேலை மாற்றங்கள், வேலை அமைப்புகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் விருச்சிகத்திற்கு இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல இது அமையும். மகள் இதுவரைக்கும் பேச்சை கேட்காத நிலைமை அல்லது மகளுக்கு எதையும் சந்தோஷமாக செய்து பார்க்க முடியாத நிலைமைகள் தனுசு ராசிக்கார பெற்றோர்களுக்கு இப்போது விலகுது.
பாப்பாவுக்கு வந்து வேலை சரியாக கிடைக்கல, அவருக்கு இன்னும் திருமணம் செய்வதற்கான சில விஷயங்களை நடத்தி பார்த்துட்டு இருக்கிறோம், ஆனால் அவரே திருமணத்திற்கு ஒத்துக்காமல் இருக்கிறாரு அல்லது ஏதாவது மனசில் வச்சிருக்கிறாரான்னு தெரியல. இந்த மாதிரியான பெண் குழந்தைகளை பற்றிய கவலைகளில் இருந்து வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு குழந்தைகள் சகஜமாக தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை அப்பா அம்மா கிட்ட எடுத்து சொல்லக்கூடிய நல்ல நாளாகவும், குழந்தைகள் எதுவும் தவறு செய்து விடாது, நம்மை மீறி எதுவும் செஞ்சிடாது என்கின்ற ஒரு சந்தோஷமும் குழந்தைகளை பற்றின பெருமிதமும் மனசுக்குள்ள வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்கார பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பான நாள். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். மனசில் என்ன வச்சிருக்கிறீங்க, ரொம்ப நாளாக எதை முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு வேலை தொழில் விஷயங்கள் அத்தனையிலுமே கடந்த காலங்களைப் போல தோல்விகள் அடையாமல் இதுதான் நமக்கு சரி அல்லது இதுதான் நம்முடைய இலக்கு என்பதை போன்ற சில விஷயங்கள் இன்றைக்கு வரும். அதிர்ஷ்ட தேவதை பக்கத்திலே இருக்கிறதை போல ஒரு முப்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்க உணரக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாள் தனுசுக்கு இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் இனிமேல் நன்றாக இருக்கும் என்கின்ற எண்ணம் மனதிற்குள்ள மெல்ல மெல்ல வரக்கூடிய சிறப்பான நாள். வேலை தொழில் அமைப்புகளில் கடந்த காலங்களில் ஒரு மூணு வருஷமாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் விலகிடுச்சுன்றதை மனசு உணரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய யோக நாள் அப்படின்னே சொல்லிடுவேன். இது வரைக்கும் இந்த வார்த்தையை மகராசிக்காரர்களுக்கு நான் சொல்லவே இல்லை ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக. அப்படின்ற போது இன்றைய நாளின் ஒரு சிறப்பை, இது திருப்புமுனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இன்றைக்கு மகர ராசிக்காரர்கள் விளங்கிக் கொள்ளலாம். பத்தாம் இடம் இன்றைக்கு குருவின் பார்வையால் மிகப்பெரிய புனிதத்தினை அடைந்திருக்கின்ற அதே நேரத்தில் உங்களுடைய அட்டமாதிபதி ஒரு நிலையில வலுக்குறைந்திருக்கிறார். ஆக எல்லா நிலைமைகள்லையும் கடந்த காலங்களில் எதிரிகளால், போட்டிகளால், பொறாமைகளால், கண்திஷ்டி போன்ற அமைப்புகளால் சற்று சங்கடங்களை அனுபவித்தவர்கள், சற்று என்ன பெரிய அளவில் ஒரு நிலைகுலைந்து போனவர்கள், நான் ஒரு மூணு நாலு வருஷமாகவே இப்படி இல்லை, இப்படியெல்லாம் ஜெயித்து கொண்டிருந்தவன் இந்த மாதிரி ஆகிவிட்டேனே, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேனேன்ற மாதிரியான அமைப்புகள் மகராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கு இல்லையா? அவைகள் அத்தனையும் அப்படியே உங்களை மீண்டெடுக்கக்கூடிய மீட்டெடுக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய மீண்டும் பழைய நிலைக்கு மகர ராசிக்காரர்கள் வருவதற்கான அத்தனை ஆயத்தங்களும் முன்னேற்பாடுகளும் வேலை, தொழில், வியாபாரம், பொருளாதார முன்னேற்றம் போன்றவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அதன் மூலமும் வளமான வாழ்க்கை வரக்கூடிய சிறப்பான நல்ல நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல தன்னம்பிக்கை வரக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. என்னதான் இருந்தாலும் கும்பத்தை அசைக்க முடியாது என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை மனசுக்குள்ள வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. குறிப்பாக சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எண்ணம் இன்றைக்கு வரும். எவ்வளவுதான் கஷ்டம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா என்பது போன்ற ஒரு மன உறுதி கிடைக்கும். மூன்றாம் இடத்துல இன்றைக்கு குரு பகவான் வலுத்த நிலைமையில் இருக்கிறார். ஒன்பது பதினொன்றாம் இடங்களோடு அவர் தொடர்பு கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. அப்போ அந்த பதினோராம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுத்திருந்தா என்ன, சில சங்கடங்கள், சில ஒரு சாதகமற்ற தன்மைகள் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதை ஜெயிக்க முடியும், அதை சமாளிச்சிட முடியும், கடன் தொல்லைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும், கடனை திருப்பி கொடுக்க முடியும், எல்லா நிலைமைகள்லையும் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். நிர்பந்தத்தின் அடிப்படையில் பார்த்து கொண்டிருக்கின்ற வேலையை கூட நமக்கு சாதகமாக ஆதரவாக மாற்ற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை மனதிற்குள்ள வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்னைக்கு.
அவிட்ட நட்சத்திரக்காரங்க எல்லாருக்குமே உஸ் அப்பாடான்ற மாதிரி பாதி பிரச்சனைகள் அல்ல, முழு பிரச்சனையும் தீரப்போகிறது என்கின்ற எதிர்காலம் கண்ணுக்கு நல்லாக தெரியக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த கணவன் மனைவி உறவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒரு மனைவி கிட்ட ஒரு சண்டை போட்டு அல்லது குடும்பத்திலிருந்து பிரிஞ்சிருக்குது, மனைவி கோபித்து கொண்டு போயிருக்கிறார், அல்லது கணவர் ஒரு நிலையில ஒரு குடும்பத்தில் பாராமுகமாக இருக்கிறார். இந்த மாதிரியான குடும்ப குழப்பங்கள் முதலில் தீர ஆரம்பிக்கின்ற நல்ல நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பண பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பண வரவு வரும், அல்லது பணம் எங்கிருந்து வரும், எப்படி வரும், எதில் சம்பாதிக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடந்துடுறதில்லை. ஒருத்தருக்கு இன்றைக்கே பணம் கிடைக்கும், ஒருத்தருக்கு பணம் கிடைப்பதற்கான ஒரு அச்சாரம், ஒரு வாக்குறுதி அல்லது ஒரு கேரண்டி கிடைக்கும், அல்லது சிலருக்கு இந்த இடத்துல பணம் இருக்குது என்பது போன்ற சில வழிகாட்டுதல்கள் இருக்கும். இப்படித்தான் அந்த பொதுவான ராசி பலன்கள் அமையும். மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ரெண்டாம் இடம் வலுவான ஒரு அமைப்பில் இருக்குது. ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. மற்ற பல கிரகங்களும் இன்றைக்கு ரெண்டாம் இடத்தை சார்ந்து இருக்கின்றன என்று போது அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாவகம் மிகப்பெரிய அளவில் வழிகாட்டக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுக்காகத்தான் நான் ராசி பலனில் வயதிற்கேற்றார் மாதிரி பலன் நடக்கும்னு சொல்லுவேன். குடும்பம் அமைய வேண்டும் என்றால் அறுபது வயதுக்காரருக்கு குடும்பம் அமையாது. அதே நேரத்தில் இருபது இருபத்தஞ்சு வயசுக்காரருக்கு குடும்பம் அமைவதற்கான, ஒரு காதலன் காதலி கிடைப்பதற்கான, கணவன் மனைவி கிடைப்பதற்கான, அல்லது திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான, இவரை கல்யாணம் செஞ்சுக்கலான்றத சில விஷயங்களில் முடிவுகள் தீர்க்கமாக வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதன் அடிப்படையில் சொல் பலிக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நிலையில் வாக்கு சொல்லி அதன் மூலமாக சில வாழ்த்துக்களை பெறக்கூடிய அமைப்பும் இன்றைக்கு உண்டு. பேசி பிழைக்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய, வாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய, தொலைபேசியின் மூலமாக தன்னுடைய வேலை அமைப்புகளை வைத்திருக்கக்கூடிய இளைய பருவத்து மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ப்ரொமோஷன் மாதிரியான நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். திருமணம் பற்றி நிறைய விளக்கங்களை இந்த இடத்துல நம்ம ஜோதிட விளக்கங்களை கொடுத்திருந்தாலும் கூட நேயர்களுக்கு அடிக்கடி, ஏன்னா திருமணம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று இல்லையா? இந்த திருமணத்திற்கு இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, அந்த பத்து பொருத்தங்கள்னு சொல்கிறாங்களே, இப்படி சொல்கிறாங்களே, இப்படி சொல்கிறாங்களே, முக்கியமாக சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரியாக இப்போ வந்திருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி, ஏற்கனவே பதில் சொன்ன கேள்வி தான், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன். இந்த ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போனாலே இந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்கும் ஏக தசைன்னு சொல்லக்கூடிய ஒரே தசை வருதுங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்களே, இந்த மாதிரிலாம் இருக்குங்களா? இதை கொஞ்சம் ஒரு விளக்கி சொல்ல முடியுமா அப்படின்றது இன்றைக்கு ஒரு நேயருடைய கேள்வியாக இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் இந்த பத்து பொருத்தம் அல்லது இப்படித்தான் என்பது போன்ற கணித அமைப்புகளில் ஜோதிடம் இல்லவே இல்லைங்க. பத்து பொருத்தம் என்பதை இடையில் வந்த பத்தாத பொருத்தம்ன்றதை நம்முடைய பலன்களில் எத்தனையோ இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஒரு ஐம்பது அறுபது வருடங்களாகத்தான் இந்த பத்து பொருத்தம் அமைப்பு. உண்மையை சொல்லப்போனால் பெண்ணுக்கான ஒரு பொருத்தமாக இது சொல்லப்பட்டாலும் கூட பெண்களுக்கு ஜாதகம் எழுதாத காலத்தில் வந்த பத்து பொருத்தம் இது.
பெண்ணுடைய பெயர் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு சொல்லக்கூடிய ஒன்று தானே தவிர பத்து பொருத்தம் பெண்ணு பிறந்த ஜாதகத்தை வச்சு சொல்லக்கூடியதே இல்லைங்க. எல்லாருக்குமே தெரியும். பஞ்சாங்கங்களில் கூட நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா பெண்ணின் நாம நட்சத்திர எழுத்து காமாட்சியா மீனாட்சியான காவுக்கும் மூவுக்கும் உள்ள ஒரு நட்சத்திரத்தை வைத்து பிறந்த நட்சத்திரத்தை வச்சு இல்லை, இதை பற்றி வச்சுக்கிட்டு தான் நம்ம மூல நட்சத்திரத்தில் பிறந்த பொண்ணு மாமியானார் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தால் இவருக்கு ஆகாது, கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தால் அவருக்கு ஆகாதுன்னு நம்ம தேவையில்லாத நட்சத்திர தோஷத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். மெதுமெதுவாக இப்போ விழிப்பு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. நட்சத்திரங்களுக்குள்ளே எதுவுமே இல்லை என்பதை நான் நிறைய இடங்களில் மிகப்பெரிய ஒரு அனுபவத்துக்கு சொந்தக்காரனாகிய நான் நிறைய இடங்களில் ஆய்வு மனப்பான்மையில் நிரூபிச்சே சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த பத்து பொருத்தத்தை மாதிரி எந்த கேள்வியும் வருது. நட்சத்திரங்கள் ஏகதசை நடக்குதுன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து ஜோதிடர்கள் விளக்குகிறார்கள்னு சொன்னால் உண்மையில் இல்லை. ஒரு ஏகதசை என்பது இது எப்படி வந்திருக்கணும், இல்லாத ஒன்று எப்படி ஐயா வந்திருக்கும்? ரெண்டு பேருக்குமே ஆறு எட்டு தசை நடந்திருக்கும். ஒரு ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்குமே ஆறு எட்டு தசை நடந்திருக்கும். அப்போ அந்த ரெண்டு பேருக்கும் ஆறு எட்டு தசை நடக்கும்போது வம்பு வழக்கு ஏதேனும் ஒரு அமங்கலமான சில விஷயங்கள் நடந்திருக்கும். அதை பார்த்த அந்த ஜோதிடர் அடுத்து வந்தவருக்கு அவருக்கு பின்னால் இருந்தவருக்கு ஏகதசை கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. இந்த ஏகதசைன்னா என்னங்க? ரெண்டு பேருக்குமே குருதசை ஒரே நேரத்தில் நடக்கூடாது, ரெண்டு பேருக்குமே சுக்கரதசை நடக்கூடாது, ரெண்டு பேருக்குமே செவ்வாய் நடக்கூடாது, ரெண்டு பேருக்குமே ராகு நடக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இல்லைங்க. ரெண்டு பேருக்குமே சுக்கரதசை நடந்து அந்த ரெண்டு பேருக்கும் அது யோக தசையாக இருந்தால் மிகப்பெரிய வாழ்வாங்க வாழ்வாங்க. ஒன்றுக்கு நாலு வீடு அமையும், ஒன்றுக்கு நாலு கார் அமையும், ரெண்டு பேரும் ஜாம் ஜாம்னு இருப்பாங்களே. ரெண்டு பேருக்கும் அது யோகராக இருந்தால் ரெண்டு பேருக்குமே குருதசை அமைந்திருக்கும் போது ரெண்டு பேருக்குமே ரத்தினங்கள் மாதிரி மணிகள் மாதிரியான குழந்தைகள் பிறக்குமே, தங்க விக்கிரகம் மாதிரி புள்ள பிறக்குமே. அப்போ அதை எங்கே கொண்டு போய் சேர்க்கறது? ஆக ஜோதிடம் என்பது இந்த ஒரே நேரத்தில் ஏகதசை பிரிச்சிருங்க அல்லது இதை சேர்க்காதீங்க அந்த மாதிரியான அமைப்புகளில் இல்லவே இல்லை. அது போன்ற அமைப்புகளை சொல்லக்கூடிய ஜோதிடர் சற்று அனுபவ குறைவானவர் அப்படின்னு சொல்லிடுவேன். பத்து பொருத்தத்தை போலவே இதுவும் வந்து ஒரு தேவையற்ற ஒன்றாகவே இந்த ஏகதசை அமைப்புகள் என்பது இருக்கிறது. உண்மையில் இந்த தசை இவருக்கு நல்லதா, இந்த தசை அவருக்கு கெட்டதா? இருவருக்குமே ஆறு எட்டு தசையாக வரும் பொழுது, ஆறு எட்டுனாலே வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுன்னு ஏதோ ஒன்று இருக்க போதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் சேர்க்காமல் இருப்பது நல்லது. அது வேறு வேறு தசையாக இருந்தாலும் ஆணுக்கும் ஆறாம் அதிபதி தசை அது குரு, பெண்ணுக்கும் ஆறாம் அதிபதி தசை அது சனி. இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்க்கும் போது அது சரியாக வராது. வம்பு வழக்குகளுக்கு போவதற்கு அமைப்பு இருக்குது. அதை கூட உள்ள கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தா செவ்வாய் சம்பந்தப்பட்ட கலப்புகள் இருக்கும்போது உள்ளே போவாங்களான்னு தெரிய முடியும். இது போன்ற நிலைகளில் மட்டும்தான் ஏகதசையை பிரிக்க வேண்டுமே தவிர பொத்தாம் பொதுவாக இருவருக்கும் ஒரே தசை நடப்பது என்பதால் பிரிப்பது சேர்க்கக்கூடாது என்பது உண்மையிலேயே தவறான ஒன்றாகத்தான் இருக்கும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.